கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி tamil சினிமா நடிகைகளை புரட்டி போட்ட சம்பவம் நடந்துச்சு. சுச்சி லீக்ஸ்ங்கிற பெயர்ல பல நடிகைகள் கூத்தடிச்சது வெளியாகி வெட்டு வெளிச்சமாச்சு. பல நடிகைகளின் குடும்பத்துல சுச்சி லீக்ஸ் புயல கிளப்பியிருக்கு. இந்த நிலையில நேற்று முதல் ஒரு நடிகையோட படம் வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கபாலி படத்தில் ரஜினிகாந்தின் கதாநாயகியா நடிச்ச ராதிகா ஆப்தே ஒரு ஆடை நிறுவனத்தின் தயாரிப்பு விளம்பரத்துக்காக எடுக்கப்பட்ட போட்டோ தான் அதுன்னு சொல்றாங்க. அந்த படத்துல ராதிகா ஆப்தே இருக்காங்க. அவங்களுடைய பாதி முகத்தை மறைத்த நிலையில ஈரமான மெல்லிய உள்ளாடையுடன் உடல் பாகங்கள் வெளியே தெரிகிற அளவுக்கு அந்த போட்டோ இருக்குது. இது பலரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஏற்கனவே ராதிகா ஆப்தேயோட நிர்வாண புகைப்படம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிலையில இந்த போட்டோவும் சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கு. உள்ளாடை விளம்பரத்துக்காக இப்படி அவங்களே போஸ் கொடுத்தாங்களா, இல்ல ராதிகா ஆப்தேவுக்கே தெரியாம அந்த ஆடை தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்துச்சாங்கிற டவுட்டும் எழுந்திருக்கு. இது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்னு பாலிவுட்ல பரபரப்பா பேசுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.